சேலம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவர் வந்து
ம் அவர் அவர் வந்து ஒன்னு பாட்டாளி மக்கள் கட்சி செயல் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது. அவர் எங்க கட்சியிலிருந்து நீக்கிட்டோம், அவ்வளவுதான். அவர் வந்து திருப்பி திருப்பி பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சொல்லாதீங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க.
சரி, அவர் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அன்புமணி ராமதாஸ் பத்தி பல உண்மைகள் வந்து எனக்கு தெரியும், என்னை சீண்டினால் வந்து நான் சும்மா விட மாட்டேன் ஒரு மேட்டர் இருக்குது.
ஏங்க, அந்த சாக்கடையை பத்தியெல்லாம் கேள்வி கேட்க வேண்டாம். அந்த சாக்கடையை பத்தி நான் சொல்றது எதுவும் கிடையாது. அவன் எவனா சொல்லிட்டு போட்டாங்க. வேற என்ன நல்லதா தமிழ்நாடு சம்பந்தமா இவ்வளோ சொன்னல நான்.
இப்போ இந்த
சாக்கடையை பத்தி திருப்பி திருப்பி வேணுமா? தமிழ்நாடு திட்டம் கொடுங்க, மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுங்களேன். எதுக்கு சாக்கடை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
பொதுவாக பொதுவாக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் இல்லைன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக செயல்படுறவங்க எல்லாம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழல் அரசியலில் நிலவுது பொதுவாக. இது
இன்னும் இன்னும் ஒரு சில வாரங்களில் பெரிய அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வரும். உங்க கேள்விக்கு பதில் அதிலே சொல்லிட்டேன் நான். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இன்னைக்கு வந்து விஜய் வந்து மாநில செயற்குழு கூட்டம் அவரோட தலைமையில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு தீர்மானங்கள் பல்வேறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறாங்க.
வாழ்த்துக்கள் அவருக்கு, அவருக்கு வாழ்த்துக்கள், அவ்வளவுதான்.
முதலமைச்சர் வேட்பாளராக அவரே தீர்மானம் வந்து அவரே நிற்கணும்னு தீர்மானம் போட்டாங்க.
சரி, அது எல்லார் கட்சியும் அப்படிதான் இருப்பாங்க.
ஒவ்வொரு கட்சியும்
அதனால அவங்க கட்சியை வளர்க்க வள வளர்ச்சிக்காக அவங்க அந்த மாதிரி தீர்மானங்கள் போட வேண்டியதாக சூழல் இருக்குது.
இப்போ கூட்டணி சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது
நான் என்ன சொல்ல, இன்னும் ஒரு சில வாரங்களில் மாற்றங்கள் வரும் சொல்லிட்டேன் நான். அது நீங்க புரிஞ்சுக்கணும்.
கூட்டணி?
நீங்க
உங்களது நடைப்பயணத்தினால வந்து சட்ட ஒழுங்கு
ஓவா பயங்கரமா வந்துடுச்சுப்பா, இந்தியா பாகிஸ்தான் சண்டை வந்துடுச்சுப்பா. என்னோட நடைப்பயணத்துல இந்தியா பாகிஸ்தான் சண்டை வந்துடுச்சு. என்னப்பா புழுகு.